யாழ் குடாநாட்டு மக்களை எப்போதுமே சற்று கிலேசத்துக்கு உள்ளாக்கிக் கொள்ளும் ஆள் நடமாட்டம் அதிகமற்ற செம்மணி பகுதி மீண்டும் ஒருமுறை மனித புதைகுழியின் அடையாளமாக மாறியிருப்பதை இன்று அந்த பகுதியில் நடத்தப்பட்ட அகழ்வு காட்சிகள் பிரசன்னப்படுத்திக் கொண்டன. இதுவரை அந்த இடத்தில் பல எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயான பகுதியில் உள்ள இந்த புதைகுழியில் சிறார்களும் பெண்களும் அதிகமாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளும் ஆதாரங்கள் இருப்பதால் இலங்கை தீவில் ஒரு காலத்தில் சமாதான தேவதையாக கருதப்பட்ட சந்திரிகாவின் ஆட்சிக்கால சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கைக்கு பின்னர் காணாமலாக்கப்பட்ட மக்கள் தொடர்பாகவும் சூரிய கதிருக்கு பின்னான காலகட்டங்களில் யாழ்குடாவில் காணாமலாக்கப்பட்ட மக்களின் விதி தொடர்பாகவும் சில கிலேசங்களும் அச்சங்களும் உருவாக்கப்பட்டுள்ளன. தற்போது அகழ்வுக்கு உள்ளாக்கப்படும் இந்த மனித புதைகுழியின் முடிவுரையும் முன்னர் வெளிவந்த முடிவுரைகள் போல முன்னொரு காலத்தில் மயானத்தில் புதைக்கப்பட்ட இயற்கையாக மரணமடைந்தவர்களின் உடலங்களின் எச்சங்கள் என்ற அடிப்படையில் இந்த புதைகுழியின் முடிவும் வந்துவிடக் கூடாது என்ற கிலேசங்களும் உள்ளன. இதனால்தான் இந்த புதைகுழியின் அகழ்வு அனைத்துலக சமூகத்தின் மேற்பார்வையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று யாழ் நகர நுழைவாசல் பகுதியில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. ஆனால் இவ்வாறான அறவழி போராட்டங்கள் நடத்தப்பட்டாலும் ஏ கே டி ஆர் ஆட்சி குறித்த ஒரு நல்லிணக்க தோற்றம் அனைத்துலக அரங்கில் இருப்பதால் உள்ளூரில் இடம்பெறும் அகழ்வு நகர்வுகளில் அனைத்துலக சமூகம் மீண்டும் ஒருமுறை நம்பி கை வைக்கவும் கூடும். இவ்வாறான புதை குழி கிலேசங்கள் ஈழத்தமிழர்களை தொடர்ந்தும் துரத்தினாலும் அவர்களின் சமகால வடபுல அரசியல் களத்தை பொறுத்தவரை உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியை அமைப்பதற்கான அரசியலில் தான் இப்போது பரபரப்பு உள்ளது. உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அதிகாரம் தொடர்பாக நீட்சி அடையும் இந்த பரபரப்பு நிலையில் இப்போது கமுக்கமான ஒரு நம்பர்ஸ் கேம் எனப்படும் எண்களின் விளையாட்டு இடம்பெறுவதை காண முடிகிறது. நேற்று முன்தினம் இந்த பதிவில் ஜெர்மனியின் முதலாவது சான்சலரும் இரும்பு தலைவருமான ஒட்டோ ஃபோன் பிஸ்மார்க் குறிப்பிட்ட தத்துவார்த்தம் நினைவுபடுத்தப்பட்டது. அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலை என்ற இந்த தத்துவார்த்தம் இப்போது ஈழத்தமிழர்களின் வடபுல அரசியலுக்கும் பொருந்திக் கொள்கிறது. இந்த உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி அதிகாரத்தை மையப்படுத்திய அரசியலானது சமகாலத்தில் பொலிட்டிக்கல் மார்க்கெட்டிங் எனப்படும் சில அரசியல் விற்பனை திட்டங்களுடன் அரசியல் முகங்களால் பகையாளி சித்தரிப்பு முகங்களுடன் கூட கமுக்கமாக பேச்சுக்களை நடத்தும் அளவுக்கு செய்தி கசிவுகள் தெரிகின்றன.
அந்த வகையில் அண்மையில் கொள்கை உடன்பாடு கண்ட இரண்டு தரப்புகளில் ஒரு தரப்பாக இருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு முகமான சித்தார்த்தன் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படும் ஆதரவுக்காக டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச முனைந்த செய்தி முதலில் வந்தது. அதாவது சங்கு மிதிவண்டி கொள்கை உடன்பாடு ஒப்பமிடப்பட்ட பின்னர் இவ்வாறான ஒரு தூது இடம்பெற்றதாக செய்திகள் வந்தன. இதேபோல அதே டக்ளஸ் தேவானந்துடன் தமக்குரிய நம்பர்ஸ் கேமுக்காக தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானமும் தொடர்பாடல்களை மேற்கொண்ட செய்திகளும் பகிரங்கத்துக்கு வந்துவிட்டன. சங்கு மிதிவண்டி கூட்டணிக்கு வடபுல உள்ளூராட்சி சபைகள் சென்றுவிடக் கூடாது என்ற வகையில் அவற்றை அந்த கூட்டணியிலிருந்து தடுத்தாட்கொண்டு அவற்றில் இபிடிபியுடன் இணைந்து தமது தரப்பு ஆட்சி அமைக்கும் சாத்தியப்பாடுகள் தொடர்பாக இன்று தமிழரசு கட்சியின் தலை சி வி கே சிவஞானம் டக்ளஸுடன் பேச்சுக்களை நடத்தும் திட்டங்கள் குறித்த கசிவுகளும் வந்தன. இவ்வாறான கசிவுகள் வந்த பின்னணியில் இன்று யாழ் நகரில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு அருகில் சி வி கே சிவஞானமும் சி வி கே சிவஞானத்துக்கு அருகில் சித்தார்த்தனும் இருக்கும் காட்சிகள் பகிரங்கப்பட்டன. இந்த மூன்று தலைகளும் ஒரு நமட்டு சிரிப்புடன் ஊடகங்களுக்கு காட்சி கொடுத்தமை அவர்களின் டீல்களின் அரசியலையும் கமுக்கமாக வெளிப்படுத்தியது. இரண்டு தரப்பும் டக்ளஸ் தேவானந்தாவுடன் டீல் போட முனைவது இவ்வாறான நிழல் படங்கள் ஊடாகவும் பகிரங்கப்பட்ட நிலையில் மறுபுறத்தே இந்த இரண்டு தரப்பின் அடிபொடிசுகளோ இந்த ரியல் பொலிட்டிக்கை அறியாமல் ஈயத்தை பார்த்து பித்தளை ஈயென இழித்த கதையாக சமூக வலைத்தளங்களில் மாறி மாறி தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டார்கள். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என சந்திரிகா முதல் ரணில் வரையான ஆட்சிகளில், அதுவும் ராஜபக்சேக்களின் ஆட்சியில் செல்லப்பிள்ளையாக அமைச்சு பொறுப்புகளை வகித்த டக்ளஸ் தேவானந்தாவின் இபிடிபி என்னதான் ஜனநாயக அரசியல் குறித்து கூறிக்கொண்டாலும் தமிழர் தாயகத்தில் விடுதலை புலிகளின் டிஃபெக்டோ ஸ்டேட் எனப்படும் நடைமுறை அரசு இருந்த காலத்தில் அவரது கட்சி ஒரு ஆயுத குழுவை இயக்கி மனித உரிமை மீறல்களை செய்ததான குற்றச்சாட்டு உள்ளூர் அரங்கில் மட்டுமல்ல அனைத்துலக மனித உரிமை அரங்கில் இருப்பதும் மறைபொருளான விடயமல்ல. எனினும் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்காக இப்போது அதே டக்ளஸ் தேவானந்தாவின் உதவியை இரண்டு தரப்பும் புறமுனைவதால் இங்கு ஓட்டோ ஃபோன் பிஸ்மார்க் குறிப்பிடும் அரசியல் என்பது சாத்தியப்பாடுகளின் கலைதான் என்பது முன்னிறுத்தப்படுகிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து சித்தார்த்தனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேசுவது இயல்பானது. ஏனெனில் சித்தார்த்தன் தன்னை தொடர்பு கொண்டதை உறுதிப்படுத்திய டக்ளஸ் தேவானந்தா அவரை தனது நண்பர் நண்பர் என விழித்துக் கொண்டார். ஆனால் இப்போது இந்த விடயத்தில் உரசப்படுவது சித்தார்த்தனோ அல்லது சுரேஷ் பிரேமச்சந்திரனோ அல்ல, மாறாக கஜேந்திரகுமாரின் அணிதான் குறிவைத்து உரசப்படுகின்றது.
ஏனென்றால் தமது தரப்புடன் கொள்கை உடன்பாடு செய்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் முக்கிய முகம் ஒன்று டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு முயல்வதான வெளிவந்த செய்திகளை டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது போல ஃபேக் நியூஸ், அதாவது போலி செய்தி என கஜேந்திரன்களின் அணி குறிப்பிட்டாலும் நண்பர் சித்தார்த்தன் தன்னை தொடர்பு கொண்டதாக டக்ளஸ் தேவானந்தாவை குறிப்பிட்டமை Kajendrakumar தரப்புக்கு உபரி சங்கடமாக வந்துள்ளது. ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் இந்த விடயத்தை ஒரு ஆயுதமாக்கி Kajendrakumar அணியை தாக்க தமிழரசில் சுமந்திர செல்கள் கடுமையாக முயன்ற அதே வேளைதான் தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானமும் தன்னை தொடர்பு கொண்டதான செய்தியை டக்ளஸ் வெளியிட்டதும் தேள் கொட்டிய திருடனின் நிலைக்கு ஒப்பாக மாறிக்கொண்டது Sumanthiran அணி. இதுவாரோ உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாக அதிகாரத்துக்காக இப்போது கஜேந்திரகுமாரின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவை சக சங்கு அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தரப்பு ஒரு புறமாகவும் தமிழரசு கட்சி மறுபுறமாகவும் இந்த கமுக்கமான நம்பர்ஸ் கேம் ஆகிய எண்களின் விளையாட்டில் ஈடுபடுவதை மறுத்து கொள்ள முடியாது. ஆகையால் இப்போதைக்கு தாள்களில் உள்ள கொள்கை பிரகடனங்களை விட இந்த நம்பர்ஸ் கேம் தான் இரண்டு தரப்பின் ரியால் பொலிட்டிக் எனப்படும் யதார்த்த அரசியல் நடைமுறையை ஆதாரப்படுத்துகின்றது. பொலிட்டிக்ஸ் எனப்படும் அரசியலை குறிக்க பயன்படுத்தப்படும் பதத்துக்கும் பொலிட்டிக் எனப்படும் பதத்துக்கும் இடையிலான உச்சரிப்பில் சிறிய வேறுபாடு இருந்தாலும் இரண்டும் வெவ்வேறு அர்த்தங்களை கொண்ட சொற்கள் என்பது இங்கு அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம். P O L I T I C S எனப்படும் பொலிட்டிக் ஒரு சித்தாந்த அரசியல் அறிவியலாக கருதப்படுகிறது. ஆனால் P O L I T I K எனப்படும் பொலிட்டிக் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான ஒரு முறையாக கருதப்படுகிறது. அதாவது சித்தாந்த அரசியலிலிருந்து வேறுபட்டு இலக்கு சார்ந்த நடைமுறை தேவைகளால் மட்டும் வரையறுக்கப்படுவது இந்த ரியால் பொலிட்டிக் ஆகிறது. இந்த ரியால் பொலிட்டிக் கருத்தியல், தார்மீகம், நெறிமுறைகள் ஆகியவற்றுக்கு பதிலாக யதார்த்த சூழ்நிலைகள் துரித்து நிற்பதால் இது ஒரு தந்திரம் கொண்ட, சூழ்ச்சி கொண்ட, நேர்மையற்ற மாக்கியவெல்லியன் பாணி இழிவு முறை என்ற விமர்சனங்களும் உள்ளன. இத்தாலிய தத்துவ ஞானியான நிக்கோலா மாக்கியவெல்லியிடமிருந்து வந்த இந்த மாக்கியவெல்லியின் தத்துவார்த்தமானது அரசியல்வாதிகளின் மத்தியில் முடிவுதான் அவர்களின் வழிமுறையை நியாயப்படுத்திக் கொள்கின்றது, நடத்தையை ஊக்குவிக்கின்றது என்ற வரைவிலக்கணத்தை கூறிக்கொள்கிறது. ஆகையால் இப்போது உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்காக ஈழத்தமிழர்களின் பரப்பில் நடப்பது பொலிட்டிக்ஸ் அல்ல, மாறாக பொலிட்டிக், அதுவும் ரியல் பொலிட்டிக். ஐடியலிசம் எனப்படும் இலட்சியவாத அடிப்படையில் ஈழத்தமிழர்களுக்கு தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் ஆகியன அவர்களின் அவர்களின் அரசியல் வேணவாவாக, அதாவது அபிலாஷையாக இருக்கின்றது.
தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் ஆகிய விடயங்களை எந்த வகையிலேனும் சமரசத்துக்கு உட்படுத்தும் எந்த ஒரு நகர்வுக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவு வழங்க முடியாது என்ற இலட்சியவாத நிலைப்பாட்டில் நிற்பதாகவே கஜேந்திரகுமாரின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் சங்கு அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான கொள்கை பிரகடனம் கூறுகிறது. ஆனால் தற்போதைய நகர்வுகளை பார்க்கும்போது இந்த நகர்வுகள் யாவும் யதார்த்தவாத அரசியல் சிந்தனோபாயமாக மாற்றப்படுவதால் இந்த யதார்த்தவாத அரசியல் ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு அணிகளும் ஏற்றுக்கொண்ட கொள்கை பிரகடனமானது இலட்சியவாத அரசியலின் முரண்நிலை என்பதை மாற்றிக்கொள்ளுமா? இது ஒரு முக்கியமான வினா. ஆனால் இந்த முக்கியமான வினாவுக்கு காலம்தான் பதிலளித்துக் கொள்ள வேண்டும். கூட்டி கழித்து பார்த்தால் கஜேந்திரகுமாரின் தரப்பு குறிப்பிடும் இலட்சியவாத அரசியல் என்பது எதிர்கால அடைவுகளை பற்றியது என்பதில் ஐயமில்லை. ஆனால் அந்த அணி இப்போது தற்கால பயணத்துக்குரிய யதார்த்தவாத அரசியலை, அதாவது ரியல் பொலிட்டிக்கை செய்வதான ஒரு தோற்றப்பாடு ஆதாரப்படுகிறது. ஆனால் Kajendrakumar தரப்பின் இந்த யதார்த்தவாத அரசியலை ஒரு சந்தர்ப்பவாதமாக சித்தரித்துக் கொள்வதற்கு Sumanthiran இன் பிடியிலுள்ள தமிழரசு கட்சிக்கு எந்தவித தார்மீகமும் இல்லை என்பதும் இங்கு அழுத்தமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் தமிழரசு கட்சியில் Sumanthiran செய்யும் அரசியலும் இலட்சியவாத அரசியலுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பவாத அரசியல் என்பதற்கான கருத்தியல் நாளுக்கு நாள் வலுப்பட்டே தெரிகிறது.